ஓம் நமோ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாது. ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் சுலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்து மிருத்துமம் நமாமிஹம் நமாமி. ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமோ நமோ நமோஸ்துதே. ஓம் சாந்தி சாந்தி. பக்த கோடிகளே, இப்பொழுது நாம் ஆழ்வார்களை பற்றி பல அற்புதங்களை கண்டு கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். ஆழ்வார்களிலே சிறப்பு வாழ்ந்த ஒரு அற்புதமான ஒரு ஆழ்வானுக்கு ஒரு ஆழ்வான் இருந்தார் என்றால் அது திருமங்கை ஆழ்வார். எப்படி அவருக்கு மட்டும் ஏன் இந்த சிறப்பு? மற்றவர்களுக்கெல்லாம் பாகவதர்களோ ஆச்சாரியர்களோ இப்படிப்பட்டவர்கள் மங்களாசாசனம் செய்திருப்பார்கள். ஆனால் நீலன் என்ற நாமம் கொண்ட இந்த திருமங்கை ஆழ்வானுக்கு மட்டும் பகவானே ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியே நேரடியாக வந்து அந்த அஷ்டாத்திர மந்திரமான எட்டு எழுத்து மந்திரத்தை கூறி அவருக்கு மங்களாசாசனம் செய்து வைத்தார் என்பதே சிறப்பு. அந்த சிறப்பு உள்ளவன்தான் இந்த ம திருமங்கை ஆழ்வார். இந்த சிறப்பு எந்த ஆழ்வார்களுக்கும் கிடைக்கவில்லை, திருமங்கை ஆழ்வாருக்கு மட்டுமே கிட்டியது. ஆளி நாடு என்ற நாட்டை ஆண்டு கொண்டிருந்தவன் ஆளி நாடு என்ற நாட்டிலே ஒரு தம்பதியருக்கு பிள்ளையாக ஆண் பிள்ளையாக பிறந்தான். இவனுக்கு பராசரன் என்ற நாமம் கொண்டு வளர்ந்து வந்தான். மேலும் இந்த குழந்தையானது பிறக்கும்போது நீலம் கலந்த அந்த நிறமாக இருந்ததால் நீலன் என்ற நாமம் சூட்டி மகிழ்ந்தனர் அவனுடைய தாய் தந்தையர். நீலன் என்ற நாமம் கொண்டு மிக சிறப்பாக வளர்ந்து கொண்டிருந்தான் திருமங்கை ஆழ்வார். அதாவது பகவானுடைய வில்லான சாரங்க வில்லான அம்சமாக பிறந்தான். கார்த்திகை மாதத்திலே கிருத்திகை நட்சத்திரத்திலே ஒரு சிறப்பு வாய்ந்த அம்சத்திலே பிறந்த நீலன் மிகவும் குதிரை ஏற்றம், வாள்வீச்சு, சிலம்பாட்டம், இப்படியாக எந்த விதமான ஒன்றையும் விடாமல் எல்லாவற்ற வித்தைகளையும் கற்று சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருந்தார், வளர்ந்தார். இப்படிப்பட்ட திருமங்கை ஆழ்வான் அந்த சோழ நாட்டிலே சோழ மன்னனுக்கு தளபதியாக வீட்டிருந்து பல வெற்றிகளை பெற்று தந்தான். அதன் காரணமாக அவனுக்கு நன்றி கடனாக சோழ நாட்டு மன்னன் திருமங்கை ஆழ்வானுக்கு ஒரு நாட்டையே பரிசாக அளித்தார். ஆளி என்ற நாட்டுக்கு திருமங்கை என்ற நகரத்தை தலைநகரமாக்கி அதை ஆளும்படியாக அந்த நாட்டுக்கு அரசனாக முடிசூட்டி மகிழ்ந்தான் சோழ மன்னன். இப்படியாக அந்த சோழ நாட்டிற்கு ஒரு அங்கத்திற்கு திருமங்கை என்ற அந்த நாமம் கொண்ட அந்த நகரத்துக்கு சக்கரவர்த்தியாக திருமங்கை என்ற நாமம் நாமம் கொண்டு அவன் மிக சிறப்பாக நாட்டை ஆண்டு வந்தான். இப்படி சில காலம் கழிந்தது. ஒரு சமயம் ஒரு ஆலயத்திலே ஒரு சின்ன பெண்ணானவள் ஒரு சின்ன பெண்ணானவள் ஒரு பன்னெண்டு பதிமூன்று வயது கொண்ட ஒரு பெண்ணாகப்பட்டவள் அங்கே ஒரு ஆலயத்தின் அருகிலே கால்கள் கீழே படாமல் நின்று தவித்து கொண்டிருந்தார். இதை கண்ட ஒரு தம்பதியினர் அந்த பெண்ணை அழைத்து, பெண்ணே, நீ யார்? எதற்காக இப்படி இருக்கின்றாய்? உன் பாதங்கள் இங்கே தரையிலே படாமலே இருக்கின்றதே, எப்படி, நீ யார் என்று விசாரிக்க, ஐயா, நான் தேவலோகத்து பெண். நாங்கள் அனைவரும் இங்கே வந்து இந்த நகரத்தில் இருக்கும் திருமாலை தரிசி தரிசித்துவிட்டு பின்னே செல்வது வழக்கமாக கொண்டிருந்தோம். இன்று நான் மலர்களை பறித்து வருவ பறித்து கொண்டு வருவதற்கு சற்று நேரமாகிவிட்டது. என்னோடு வந்த தோழிமார்கள் அனைவரும் சென்று விட்டனர். இனி நான் இந்த விண்ணுலகம் விண்ணுலகத்திற்கு நான் செல்ல முடியாது. நான் இனி தேவதையாக வாழ முடியாது. இனி நான் இந்த மண் உலகிலே தான் வாழ வேண்டும். எனக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை என்று அவள் புலம்பினாள். உடனே இந்த தம்பதியர்கள், பெண்ணே, நீ கவலை கொள்ள வேண்டாம், எங்களுக்கு பிள்ளை குட்டிகள் இல்லை, ஆதலால் உன்னை நாங்களே தத்தெடுத்து கொண்டு உன்னை வளர்க்கின்றோம், எங்கள் மகளாக நீ வளர்வாயாக, உன் நாமம் என்னவென்று கேட்க, என்னுடைய நாமம் குமுதவல்லி என்று கூறுகின்றார். குமுதவல்லி என்ற நாமம் கொண்டே நீ இங்கு என்னோ எங்களோடு இருப்பாயாக என்று கூறி அவளை இல்லத்திற்கு அழைத்து சென்றனர். சில காலம் அவள் மிக அற்புதமாக வளர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் அவள் மிக விண்ணுலகத்தின் தேவதையாக வாழ்ந்தவளாயிற்று. எந்த விதமாக அவளுடைய அழகு எப்படிப்பட்டதாக இருக்கும். தேவலோகத்து பெண்ணான அந்த குமுதவல்லி அழகிலே மயங்காதவர்கள் எவருமே இல்லை. அவளை பெண் கேட்டு பலர் வந்தனர். ஆனால் அவள் எவரையும் ஏற்க தயாராக இல்லை. ஒரு சமயம் திருமங்கை ஆழ்வான் நீலன் குதிரைய குதிரையிலே அந்த வீதி உலா வரும்போது இந்த பெண்ணை பார்க்கின்ற பாக்கியம் அவனுக்கு கிட்டியது. உடனே இந்த பெண்ணை பார்த்த உடனே தன்னை மறந்தான். உடனடியாக நேராக அவனுடைய தாய் தந்தையரிடம் சென்று இந்த பெண்ணை எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று கேட்க, உடனே குமுதவல்லி அதை மறுக்கின்றாள். அம்மா, இந்த நாட்டின் அரசனே உன்னை மணக்க விரும்புகின்றான், அது மட்டுமல்ல இந்த நாட்டிற்கு நீ அரசியாகப் போகின்றாய், ஏன் மறுக்கின்றாய் என்று கேட்கின்றார்கள். குமுதவல்லி ஒன்று கூறுகின்றார், இந்த அரசனாகப்பட்டவன் சைவ வம்சமாக இருக்கின்றான், வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். நான் வைணவ வம்சத்தில் பிறந்தவள். எனக்கு நான் மணக்க வேண்டும் என்றால் வைணவன் ஒருவனைத்தான் நான் மணப்பேன், சைவத்தாரை நான் மணக்க மாட்டேன். சைவ குலத்தை சேர்ந்த எவரையும் நான் மணக்க மாட்டேன் என்று அங்கே கூறுகின்றார். உடனே திருமங்கை ஆழ்வார், அவ்வளவுதானே, கவலை கொள்ளாதே பெண்ணே, நான் இப்பொழுதே வைணவனாக மாறிவிடுகின்றேன். இப்பொழுதே நான் சைவ கோலத்தை கலைத்துவிட்டு அந்த திருமாலின் திருவடிகளை நான் வணங்குகின்றேன். அந்த திருமாலே அந்த வைணவ சமுதாயத்திலே நான் அவள் அந்த குல வழக்கப்படி நான் மாறிவிடுகின்றேன். ஆனால் நீ என்னை மணக்க வேண்டும், உன்னை நான் மணக்க விரும்புகின்றேன் என்று கூறுகின்றார். சரி, அப்படி என்றால் நான் உங்களுக்கு ஒரு கட்டளை இடுகின்றேன். என்னவென்றால், தாங்கள் தினந்தோறும் ஆயிரத்தி எட்டு வைணவ பக்தர்களுக்கு ஆயிரத்தி எட்டு வைணவ பக்தர்களுக்கு அன்னம் இட வேண்டும்.
அவர்களுக்கு அன்னம் உண அன்னமிட்டு வழிபட திருமாலை வழிபட வேண்டும். அந்த வைணவ வழிமுறைப்படி தாங்கள் வாழ வேண்டும். இப்படியாக ஒரு வருட காலம் தாங்கள் இந்த வைணவத்தை கடைபிடித்து வந்தால் நான் உங்களை மணக்கின்றேன் என்று கட்டளையிட்டார் திருமங்கை ஆழ்வார். உடனே திருமங்கை ஆழ்வார் அதை ஏற்றுக்கொண்டு தினந்தோறும் நூற்றி எட்டு வைணவ பக்தர்களுக்கு அவர் அன்னமிட்டே வந்தார். பிறகு பகவானே திருமாலேயே தனக்கு பக்தனா தன்னுடைய அம்சமாக மாறிவிட்டான். அந்த பகவானுடைய திருவடிகளே அவன் சம்பூர்ணம் சரணமடைந்தான். அவன் ஒவ்வொரு நாளும் திருமாலின் மகாவிஷ்ணுவின் அந்த மந்திரங்களையும் அவனுடைய நாமங்களையும் போற்றி புகழ்ந்து தன்னுடைய ஆத்மாவிலே முழுமையாக தன்னுடைய ஆத்மாவை பகவானுக்கு அர்ப்பணித்தான். அங்கே பூர்ணோத்தமான பகவானின் பக்தனாக மாறினான். பிறகு நேரம் காலம் கழிந்தது. குமுதவல்லிக்கும் திருமங்கை ஆழ்வானுக்கும் திருமணம் நடந்தது. இப்படியாக நடந்து கொண்டிருக்க வேளையிலே திருமணம் முடிந்தது. எல்லாம் சுபமாக முடிந்தது. இந்த அன்னம் இடுவதும் பக்தர்களுக்கு அள்ளி வழங்குவதும் அந்த வைணவ குலத்திலே வரும் பக்தர்களுக்கு அவனுடைய பக் பாடல்களை பகவானுடைய பாடல்களை பாடுபவர்களுக்கு அள்ளி வழங்குவதுமாக இருந்துவிட்டதால் திருமங்கை ஆழ்வானால் சோழ நாட்டிற்கு கட்ட வேண்டிய அந்த வரி பணத்தை கட்ட முடியாமல் போய்விட்டது. பல காலம் கழிந்தது. பிறகு அங்கிருந்து சோழன் வரி பணத்தை வசூல் வசூல் பண்ணி வசூல் செய்ய வேண்டும் என்று அமைச்சர்களை அங்கே அனுப்புகின்றான். பிறகு அவனுடைய அரண்மனைக்கு அமைச்சர்கள் வந்து தாங்கள் செய்கின்ற இந்த பாகவத கைங்கரியம் சோழ நாட்டு மன்னனுக்கு சந்தோஷம், ஆனால் தாங்கள் வரி பணத்தை ஏன் கட்டவில்லை? வரி பணத்தை கட்டிவிட்டு தாங்கள் செய்யுங்கள் என்று கூறுகின்றனர். ஆனால் அவனால் முடியாது, எங்களால் அது முடியாது என்று கூறிவிட்டான். ஏனென்றால் எங்களுக்கு இதற்கே பொருள்கள் தேவைப்படுகின்றது, பொருள்கள் இல்லை, எங்களுக்கு கைங்கரியத்திற்கே பொருள்கள் தே பற்றாமல் பற்றாக்குறையாக இருக்கின்றது, என்னால் வரி கட்ட முடியாது என்று கூறுகின்றனர். கூறிவிட்டான் திருமங்கை ஆழ்வான். உடனே அவனை கைது செய்து வரும்படி கட்டளையிட்டிருந்தான் சோழ மன்னன். கைது செய்ய முற்படும் போது அவர்களை அடித்து துரத்தி விட்டான்.
அமைச்சர்களையும் அந்த சேனா வீரர்களையும் அடித்து துரத்தியதால் கோபம் கொண்ட சோழ நாட்டு மன்னன் நேராக அவனே படையெடுத்து வந்தான். வந்து திருமங்கை ஆழ்வானை மீண்டும் நீ உனக்கு தேவையானதை நான் அளிக்கின்றேன், ஆனால் உன்னுடைய சௌகரியம் நீ வந்து கைகரியம் செய்து கொள், ஆனால் வரியை கட்டிவிடு என்று எடுத்து கூறி அவனுக்கு மீண்டும் அந்நாட்டை ஒப்படைத்து பிறகு சென்று விட்டான். ஆனால் சில காலமே முடிந்தது, அவனால் முடியவே இல்லை. சோழ நாட்டு மன்னனுக்கு அவனால் வரி கட்ட முடியவில்லை. அங்கே கைகரியம் செய்வதற்கு பொருட்களும் பற்றாக்குறையாகிவிட்டது. இந்த நிலையிலே என்ன செய்வது என்று புரியாமல் தவித்து கொண்டிருந்த திருமங்கையாழ்வான் ஒரு காலகட்டத்திலே என்ன செய்வது என்று புரியாது இருந்த நேரத்திலே இனி என்ன செய்வது கைகரியத்திற்கு என்று கூறும்போது திருடித்தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு வார்த்தை அவன் வாய நாவிலே வந்தது. பிறகு அதையே அவன் அந்த காரியத்தை செய்ய முற்பட்டான். பிறகு திருமங்கை ஆழ்வான் கொள்ளை அடிக்கவும் துணிந்து விட்டான். கொள்ளை அடித்து திருடியும் அந்த கைகரியத்தை செய்து வந்தான். இப்படியாக அவனுடைய கைகரியம் நடந்துதான் நடந்து கொண்டே இருந்தது. பிறகு என்ன செய்வது என்று புரியாமல் பகவான் இவனை சோதிக்க வேண்டும் என்று முற்பட்டு விட்டார். ஆதலால் ஒரு சமயம் திருமாலே நாராயணமூர்த்தியே அந்த திருமா திருமகளோடு இருவரும் மணக்கோலத்திலே ஒரு திருமண கோலத்திலே திருமண கோஷ்டியாக தேவர்களெல்லாம் அழைத்து கொண்டு அந்த அவனுடைய நகரத்தை நோக்கி வருகின்றார்கள். அப்பொழுது செய்தி வருகின்றது மங்கை நீலனுக்கு, திருமங்கை ஆழ்வானுக்கு செய்தி வருகின்றது. உடனே ஒரு மிக பெரிய வசதி கொண்ட ஒரு கூட்டம் வருகிறது என்ற செய்தி வந்த உடனே நேராக அங்கே வருகின்றான். வந்து பார்க்கின்றான். செல்வந்தர்கள் மணக்கோலத்திலே இரு இரு தம்பதியினர் சரி என்று கூறிவிட்டு அனைவரும் அவர்களை சுற்றி வளைத்து விட்டான் நீலன். ஐயா, அனைவரையும் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், பகவானுக்கு கைகரியம் செய்ய வேண்டும். அவனுடைய கைகரியத்துக்காக நான் இப்பொழுது தங்களிடம் இருக்கின்ற அனைத்து பொருள்களையும் நான் கொள்ளையடிக்கப் போகின்றேன். ஆதலால் தாங்கள் எவரும் எதையும் கூறாமல் எல்லாவற்றையும் கழட்டி இந்த துணியிலே போட்டுவிட வேண்டும், இல்லையேல் தங்களை நான் தாக்கும்படியாகிவிடும் என்று மிரட்டுகின்றான் நீலன். உடனே அனைவரும் பயந்து கொண்டு எல்லா ஆடம்பர அந்த நகைகளை, அந்த ஆபரணங்களை அனைத்தையும் கழட்டி போட்டு விட்டனர். பிறகு நீலன் அந்த தம்பதியரை பார்க்கின்றான். அனைத்தும் போட்டுவிட்டோம் ஐயா, தாங்கள் எடுத்து செல்லலாம் என்று பகவான் அந்த மனக்கோலத்திலிருந்து கூறுகின்றார். பிறகு பார்க்கின்றார், நானே கள்ளன், என்னிடமே கள்ளத்தனமா? அடே சிறுவனே, உன் காலிலே இருக்கும் அந்த தங்க மெட்டியை கழட்டு என்று கூறுகின்றார். ஐயா, நான் அதை கழட்ட முற்பட்டேன், அது கழலவில்லை, வேண்டுமென்றால் நீங்களே கழட்டி எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். பிறகு என்ன, அவ்வளவுதானே, நானே கழட்டுகின்றேன் என்று அவருடைய பாதத்தை, பகவானுடைய பாதத்தை திருமங்கை ஆழ்வான் நீலன் அந்த திருடன் அந்த பாதத்தை தொடுகின்ற பாக்கியத்தை அந்த நேரத்திலே பெற்றான். நேராக அந்த மகாவிஷ்ணுவின் அந்த திருமாலின் திருபாதத்தை தொட்டு அவன் உடைய அந்த தொடையிலே வைத்து கொண்டு வைத்துவிட்டு அவனுடைய அந்த விரலிலே இருக்கின்ற அந்த மெட்டியை கழட்ட முற்படுகின்றான். அவனால் முடியவில்லை. இயன்றவரை முற்பட்டு விட்டான், கடித்தும் எடுக்க முற்பட்டு விட்டான், அவனால் முடியவில்லை. என்ன மந்திரவாதியா நீ, ஏதோ மந்திரம் செய்து இதை கழட்டாமல் செய்து விட்டாயா என்று கூறுகின்றார். ஐயா, என்ன திருமங்கை ஆழ்வானே, திருமங்கை மன்னனே, நீ செய்வது சரியா? ஒரு மன்னன் செய்கின்ற வேலையா? திருடித்தான் உன்னுடைய கைங்கரியத்தை செய்ய வேண்டுமா என்று இந்த வார்த்தைகளை கூறி அவனுடைய அந்த சிரசின் மீது தன்னுடைய அந்த கைகளை அப்படியே தடவி விடுகின்றார் அவனுடைய சிரசை கொண்டு. பிறகு உடனே தன்னுள்ளே அந்த திருமங்கை ஆழ்வானுடைய அந்த உடம்பெல்லாம் எப்படி ஒரு மின்சாரம் பாய்ந்ததோ அது போல ஒரு மின்சாரம் பாய்ந்தது போல அவனுள்ளே எழுந்தது. உடனே திடுக்கிட்டு எழுந்தான். ஆஹா, யார் நீங்கள்? என்னுடைய தங்களுடைய அந்த கைகள் பட்டவுடனே என்னுடைய நிலையை மாறிவிட்டதே, தாங்கள் யார் என்று கூறுகின்றார். நான் யார் என்று உனக்கு கூறுகின்றேன், இங்கே வா என்று அழைக்கின்றார். அழைத்து அவனுடைய அந்த காதுகளிலே பகவான் அவனுக்கு அந்த அஷ்டாத்திர மந்திரம், எட்டு எழுத்து மந்திரத்தை கூறுகின்றார். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை கூறி மங்களாசாசனம் செய்கின்றார். திருமாலே மகாவிஷ்ணுவே திருமங்கை ஆழ்வானுக்கு அந்த மங்களாசாசனம் செய்து வைத்தான் என்பதற்கு என்பது வரலாறு. இப்படியாக மங்களாசாசனம் செய்த பிறகு இருக்கித்து எழுந்தான். மன்னா, மகாவிஷ்ணுவே, நாராயணா, கோவிந்தா, பரந்தாமா, பரமாத்மா, தங்களையா நான் திருட தங்களிடமா நான் திருடினேன், தங்களையா நான் தங்களிடமா நான் தகாத வார்த்தைகளை பேசினேன் என்று தன்னுடைய பகவானுடைய திருப்பாதத்திலே விழுந்து வணங்கினான். பிறகு, மன்னா, கவலை கொள்ளாதே, இனி நீ உனக்கு தேவையான வசதிகள், உனக்கு கைங்கரியம் செய்வதற்கான வசதிகள் அனைத்தையும் இனி தவறாமல் கிடைக்கும்படி செய்கின்றேன். இனி வருங்காலத்திலே நீ திருமங்கை ஆழ்வான் என்ற நாமம் கொண்டு மிக சிறப்பாக சிறப்பு மிக்க இந்த அகிலமே உன்னை போற்றும்படியாக வாழ்வாயாக என்று வாழ்த்து கூறி அங்கிருந்து பகவான் திருமங்கை ஆழ்வானுக்கு மங்களாசாசனம் செய்து, ஒரு ஆச்சாரியார் செய்கின்ற அந்த மங்களாசாசனம், அதாவது நாம் சொல்லுகின்றோம் அல்லவா, நான் மங்களாசாசனம் செய்தவன் ஆச்சாரியன், நான் ஒரு பாகவதன் என்று, அதை நாம் ஆச்சாரியார்களிடம் தானே பெற்றோம். ஆனால் அந்த பகவானிடத்திலேயே பெற்றவன் அல்லவா அந்த திருமங்கை ஆழ்வான். அவனுடைய சிறப்புகள் என்னவென்று நாம் சொல்வது, அதாவது திருமங்கை ஆழ்வான் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி நாலு பாசுரங்களை பாடி எண்பத்தி ஆறு திருத்தலங்களுக்கு சென்று மிக அற்புதமான அந்த திவ்ய பிரபந்தங்களை அள்ளி வழங்கினார். பிறகு மிக திரு திருக்குறுங்கலூர் என்ற அந்த பகவானுடைய தலத்திலே அவன் திருநாடு அடைந்தான் என்பதே வரலாறு. மிக அற்புதமான இந்த திருமங்கை ஆழ்வானுடைய வரலாற்று சிறப்புகளை நாம் கேட்போமாக. இந்த வரலாற்று சிறப்புகளை கேட்டு நம்மளுடைய இன்னல்களை எல்லாவற்றையும் போக்கிக் கொள்ள வேண்டும். திருமங்கை ஆழ்வானுடைய சிறப்புகளையும் அவனுடைய அந்த திருமாலினுடைய சிறப்புகளையும் இப்பொழுது கேட்டு மகிழ்ந்தோம். இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சுபமங்கலம், சுபமஸ்து.